ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க.
சாந்தி பேசுறேங்க.
இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சுக்கிரவார பிரதோஷத்தன்று நந்தி காதில் இப்படி சொல்லுங்கள், நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும் சொல்லியிருக்கேன் அப்படி என்ன நந்தி காதுல எப்படி சொல்ல வேண்டும், என்னென்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும், சிவனை வழிபாடு செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம்.
நிச்சயம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? நந்தி காதில் அப்படி என்ன சொல்ல என்ன பிரதோஷம் அன்று நாம விரதம் இருந்து வழிபாடு செய்வதனால் என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம்.
அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்திலே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
பக்கத்திலே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நாளைய தினம் சுக்கிரவார பிரதோஷம், வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு வளர்பிறை பிரதோஷம் வருகிறது.
வெள்ளிக்கிழமையோடு வளர்பிறை பிரதோஷமாக நம்மளுக்கு இது அமைய பெற்றது. மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாகும் நாளைய தினம்.
ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த நாளில் நாம பிரதோஷத்தன்று யார் ஒருவர் சிவனை வழிபாடு செய்கிறார்களோ அவர் வந்து சிவன் வந்து அவங்களை ஆட்கொள்வார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது.
நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர ஜபங்கள் அனைத்திற்குமே இரட்டிப்பு மடங்கு நம்மளுக்கு பலன் கிடைக்கக்கூடியது. ஒவ்வொரு கிழமை பிரதோஷத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் நம்மளுக்கு உண்டு. இப்படி வெள்ளிக்கிழமையோடு அதுவும் வளர்பிறை பிரதோஷத்தன்று நாம சிவனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளுடைய தேவைகள் கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க.
சிவனை பிரதோஷத்தன்று அநேக பேர் விரதம் இருந்து ஈசனே நீதான் என் உலகம், வேறேதும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஈசனை சரணாகதி அடைந்து வழிபடுபவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இப்போ உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு செல்லுங்கள்.
ஆனா ஒவ்வொரு கிழமை பிரதோஷத்திற்கும் ஒவ்வொரு சக்திகள் உண்டு.
அங்கு நடக்கக்கூடிய பிரதோஷத்திற்கு உங்களால் அபிஷேகத்திற்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது.
அப்படி வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷத்தன்று நாம வழிபாடுகள் செய்தாலும் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை நாம சரியாக செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகள் கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறதற்கு நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும்
பிரதோஷ நேரம் அப்படிங்கிறது நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தை தான் நம்ம பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? மாலை நேரத்துல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்னே நாம சொல்லலாம். இன்றைய காலகட்டத்துல நிறைய பேர் வந்து பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்வாங்க. சிவனே உலகம், சிவனை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சிவனை சரணாகதி அடைபவருக்கு சிவன் வந்து அவர் என்ன கேட்கிறாரோ அதை அப்படியே கொடுத்துடுவார். என்ன அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க இதை கேட்குறாங்களே இவங்களுக்கு இது கொடுக்கலாமா வேண்டாமா, அதையெல்லாம் சிவன் யோசிக்க மாட்டார். அவரை சரணாகதி அடைந்து உள்ளன்போடு யார் அவரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் கேட்டதை அள்ளி கொடுத்து விடுவார். அதுதான் சிவனினுடைய மகிமைனே நாம சொல்லலாம். அப்படி வெள்ளிக்கிழமையோடு வளர்பிறை அன்று வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை வந்து நாம தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நீங்க சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்யும் போது அந்த நந்திக்கு நடுவில், நந்தியோட இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் வந்து சிவன் நடனம் ஆடுவார் பிரதோஷத்தன்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அவங்க நந்தி வந்து கொஞ்சம் தலையை சாய்த்து தான் இருக்கும் இல்லைங்களா? நந்தியினுடைய வலது காதுல வந்து நாம என்ன சொல்லணும் அப்படின்னா, நந்தியினுடைய வலது காதுல தாங்க சொல்லணும், இடது காதில் சொல்லக்கூடாது. இதை கவனமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நந்தியினுடைய வலது காதுல உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ எது வேணாலும் இருக்கலாம். குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் நடக்கணும், வீடு மனை யோகம் வேண்டும், தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும், குடும்ப பிரச்சனைகள் தீர வேண்டும், கடன் தொல்லைகள் தீர வேண்டும், பணம் பெருக வேண்டும், இப்படின்னு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு நந்தியினுடைய வலது காதுல சொல்லுங்க. அப்படி சொல்லும்போது நந்தியின் மூச்சு விடும் இல்லையா, நந்தி மூச்சு விடும், அந்த மூச்சு காற்றில் கலந்து சிவபெருமானை போய் சென்றடையும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நந்தியின் வலது காதுல சொன்னீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்க நினைத்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா அந்த நாள்ல நீங்க உங்களுடைய ஜாதகத்துல நிறைய தோஷங்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்ப ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை வந்து நீங்க தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு பிரதோஷத்துல வந்து அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்க முடிந்தால் உங்களால் முடிந்த பொருட்களை வந்து நீங்க வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நாளைய தினம் சிவபெருமானின் பாஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய சிவாய நமக, ஓம் நம சிவாய சிவாய நமக இந்த மந்திரத்தை வந்து நூத்தி எட்டு முறை நீங்கள் வந்து சொல்லுவது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. உள்ளன்போடு நாம அவனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா ஈசன் நம்மளை கேட்டது கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால இந்த சிவபெருமானின் பாஞ்சாட்சர மந்திரத்தை நாளைய தினம் நூத்தி எட்டு முறை உச்சரியுங்கள். அதே மாதிரி நாளைய தினம் யாராவது இரண்டு பேருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. ஒருவேளை உணவாவது ஒருவருக்கு நீங்க வாங்கி கொடுக்கும் போது அது உங்களுடைய புண்ணிய கணக்கை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய தினம் அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பு. ஏதாவது உங்களால பிரசாதமெல்லாம் செய்து கொண்டு போய் நீங்க சிவ ஆலயங்களுக்கு அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மனநிறைவை ஏற்படுத்தும். நீங்கள் நினைத்ததை நடப்பதற்கும் பணம் பல மடங்கு பெருகுவதற்கும் உங்க குடும்ப பிரச்சனைகள் தீருவதற்கும் கண்டிப்பாக இது உதவியாக இருக்கும். அதற்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நீங்க சிவ ஆலயங்களுக்கு செல்லும் போது முக்கியமாக நீங்க வந்து அசைவம் சாப்பிட்டிருக்கவே கூடாது. அதே மாதிரி விரதம் இருந்து நீங்க அன்றைய நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து சிவனை வழிபாடு செய்றீங்க அப்படின்னா காலையில எழுந்திருச்ச உடனே குளிச்சுட்டு உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு உங்களுடைய விரதத்தை வந்து துவங்கி கொள்ள வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேல சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை உண்டு உங்களுடைய விரதத்தை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இப்ப நிறைய பேர் கேட்பீங்க, அந்த டைம்ல நாங்க ஆபீஸ்ல இருப்போங்க, எங்களுக்கு கோவில்ல போய் வழிபாடு செய்வதற்குண்டான டைம் இருக்காது அப்படின்னு இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க அங்க நீங்க இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தேவும் இந்த மந்திரத்தை மட்டும் நூத்தி எட்டு முறை சிவனை நினைத்து சொல்லுங்க. ஓம் நம சிவாய சிவாய நமக இந்த மந்திரத்தை மட்டும் நூத்தி எட்டு முறை உச்சரியுங்கள். கண்டிப்பாக சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் எதுவோ அது கண்டிப்பா நிறைவேறும். நாளைய தினம் நந்தி காதுல, அதுவும் வலது காதுல தான் சொல்லணும். அதுலதான் இந்த சூட்சமமே இருக்கு, சரிங்களா? அதை மறக்காம நந்தியினுடைய வலது காதுல சொல்லுங்கள். நிச்சயம் நீங்க என்ன நந்தியிடம் சொல்றீங்களோ அந்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.